ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட தேன்கனிக்கோட்டை, TamilNadu Denkanikottai. எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து ராயக்கோட்டை, தேன்கனிக்கோட்டை, இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். தேன்கனிக்கோட்டைக்கு ஒரு மிஷின் ஒன்று கொடுத்துருக்கோம். முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மிஷினு. ஏன் மிஷினு, நம்ம மிஷின் விற்றோம் இல்லைங்களா, நம்ம கம்பெனி காலி பண்ணதுனால நம்ம மிஷினை சேல் பண்ணிட்டோம் இல்லையா, அந்த மிஷினவே இங்கே தேன்கனிக்கோட்டைக்கு தான் கொடுத்துருக்கேன். டிவிஎஸ் கம்பெனியில் வேலை செய்கிற ஒருத்தர் இங்கே வந்து இந்த ஊர் மக்கள் வந்து அந்த காலனிக்காக அவங்க வந்து ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால நான் அவருக்கு அந்த புரோஜனமான மிஷினு அது அங்கே போகணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். இது வந்து என்னென்னா அந்த அறக்கட்டளை மூலிமா ஏதோ இது இவங்க இந்த ஊர் மக்களுக்கு ஏதோ ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்ற முடிவில் இது பண்ணுறாங்க. அதனால் நான் அவங்களுக்கு இந்த வேலையவே கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும், காலனியில் இருக்கிற மக்களுக்கு வேலை ஒன்று கொடுக்கணுன்றதுக்காக அவங்க பண்ணுறாங்க. அது அந்த வேலையில் நம்மளோட பங்கும் இருக்கணுன்றதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். வாங்க, நம்ம மிஷினு இவங்களுக்கு கல் அடித்து காட்டுற வரலையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற வரலையும் எல்லா வீடியோவும் கவர் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம மிஷினு மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதுன்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னே இந்த வீடெல்லாம் காலனிலாம் இங்கே ஆரம்பிச்சுதாம்மா. ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதை ஃபுல்லாகவே கட்டி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் வீடு தான். எல்லாமே ரொம்ப இடிஞ்சு விழுற கண்டிஷனில் இருக்குது. புதுசாகவும் வீடு கவர்மெண்ட் வீடுங்க கட்டுறாங்க. பாருங்கள், இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சார் ஒருத்தர் ஒசூரில் டிவிஎஸ் கம்பெனி மூலிமா அறக்கட்டாவில் ஏதோ நல்லது மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற நோக்கத்தில் ஒரு சார் ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காரு. இந்த ரோடு எல்லாமே அவர் தான் போட்டு கொடுத்தாருமா. இந்த ரோடு காங்கிரீட் எல்லாமே போட்டு கொடுத்து இந்த காங்கிரீட் போடுற இந்த ரோடு போடுற காங்கிரீட் வேலையில சேர்த்து இந்த களத்தையும் போட்டுட்டாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கொடுக்கணுன்ற முடிவில் இது பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள், இந்த பில்டிங்கையும் இவங்க கட்டினது. இது வந்து ஏதாச்சும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக. இந்த சைஸ் வந்து களம் வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து 30 அடிக்கு 35 அடி இருக்குது. இந்த மிஷின்னு நம்ம மிஷின் தான். அவங்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நான் பெயிண்ட் அடிக்காதீங்க, அதில் இருக்கிற பெயிண்ட்டே நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னேன். அவங்க கையிலேயே பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மிஷின் எல்லாம் நல்லாயிருக்கு. 3 வைப்ரேட்டர் மிஷின் தான். நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கேன் அந்த மிஷினு. இது அப்புறம் இந்த வண்டி ஃபேன் மிக்சரு.
பெயிண்ட் எல்லாமே பெயிண்ட் அடிச்சிட்டாங்க பாருங்கள். 250 கேஜி ஃபேன் மிக்சரு. இது டோட்டல் செட்டாக அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இது வந்து களம். இது இந்த இடத்துலேருந்து கல் எல்லாம் எடுத்து இதை இங்கே அடிக்கலாம். இடம் எல்லாமே அந்த ஊருக்குள்ளே. அதுக்கப்புறம் இந்த இடத்த கல்லெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் கல் அடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி அங்கே அடிக்கலாம். மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தில் தான் கொட்ட போகிறாங்க. பாருங்கள், அந்த மெட்டீரியல் கொட்டி வச்சுருக்காங்களா, இங்கே தான் கொட்டிக்க போகிறாங்க. வீட்டில் இங்கே இருக்கிற
ஒரு 20 ஃபேமிலி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேருக்கு மேலே இருக்கிறாங்களாம்.
ஆனால் இங்கே வேலை செய்கிறவங்க இது எல்லோரும் சேர்ந்து வீட்டுக்கு ஒரு ஆளாக, அவ்வளோ ஆளுக்கு வேலை இல்லை. இந்த பில்டிங்கில் வந்து ஏதோ துணி தைக்கிறது இந்த மாதிரி எதுனா பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்னும் எதுனா வேறு பிஸ்னஸும் பேவர் பிளாக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒரு கம்பெனியாக வச்சு கொடுக்கணுன்றது இவங்களுக்கு ஆசை. ஆனால் எத்தனை பேர் இதில் வந்து வேலைக்கு போகாமல் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டுன்னு வேலைக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வேலைக்கு வர பசங்களாவே வேலை கற்றுக் கொடுத்து அவங்கள உட்கார வைக்கிறது தான் இந்த தொண்டு நிறுவனத்தோட வேலை. இது வந்து கல் அடிக்கிறதோடு சேர்த்து எல்லாம் பார்க்கலாம். ஆமாம், ஜல்லி நல்லா இருக்கு. ஆ அல்லு, இது 10 பாண்ட்லி ஜல்லி. ஏ அப்படியே கையிலே கூட அல்லு அல்லு, இப்போதைக்கு அல்லு. ஆ அவ்வளோதான். கையில் வச்சு தள்ளு, மேலே தள்ளு. ஆ எடுத்துமே கொட்டு, ரப்பா வரட்டும், கீழே சிந்தாத. ஆ அப்படி இல்லை. ஏய் அங்கே ஒருத்தர் போங்கப்பா, கணக்கு வச்சுக்கோங்க. 8 பாண்ட்லி டஸ்ட்டு, 10 பாண்ட்லி ஜல்லி, மாம்பழம் கணக்கு வச்சுக்கோங்க.
கல் அடித்து பார்த்தேங்க. டை வந்து தேஞ்சிருக்கு. நான் ஒரு 2 வருஷம் நான் யூஸ் பண்ணது டை தேஞ்சிருக்கு. ஆனால் மற்றபடிக்கு மிஷினில் எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கூடி சீக்கிரம் நீங்கள் டையை மாற்றிக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். கல் குவாலிட்டியாக நல்லா வருது. இவங்களுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கே போக மாட்டேங்கிறேன். என்னடா தம்பி வேலை செய்கிறீங்கன்னு கேட்டால், இல்லை நான் வேலைக்கெல்லாம் எதுவும் போகிறதில்ல, அப்படியே இருக்கோம் அப்படின்றான். எப்பட்றா அப்படி இருக்க முடியும், வேலையை கற்றுக்காங்கடான்னு சொல்லிட்டு.
இது டெய்லியும் அது சுத்தமாக அது மேலே தரை சுத்தமான கழுவணும்னு இல்லை, உள்ளே மட்டும் அந்த இதை மட்டும் கழுவிக்காங்க. அந்த மேலே இருக்குல்ல,
இது கீழே தரை மட்டும் தள்ளினா போதும், தண்ணி ஊற்றி கழுவணும்னு இல்லை. இந்த சைடும் இதெல்லாம் கழுவிக்காங்க.
ஆ தள்ளி விடு.
ஏ தம்பி, ஆப்ரேட் பண்ணுறவங்க அது முக்கியமாக டெய்லியும் கழுவி வச்சுக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டில் கலவை கொட்டணும். அதுக்கப்புறம் 2 இன்ச்சு உயரமாக கலவையை விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் அமுத்தணும். அதுக்கப்புறம் தேவையான கலவையை அதை எடுத்துக்கும். அதுக்கப்புறமா நீ மட்டமாக எடுத்துடணும், ஒரு ஒரு கல்லாக எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த லிவரை அமுத்தி பிடிச்சிக்கின்னு இந்த ரெண்டு பச்சையும் அமுத்தணும். இந்த ரெண்டு பச்சையும் அமுத்திட்டு அதுக்கப்புறமா நீ அது உக்காடுற வரலையும் இதை அமுத்தி பிடிச்சினே இருக்கணும். ஒரு வேளை இது அதை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இது ஒரு வேளை கீழே இறங்கிருச்சுன்னா இந்த பம்பை ஆன் பண்ணி இதை மேலே தூக்கணும். இது மேலே தூக்குனா மேலே ஏறிடும். மேல் டை இது, இது கீழ் டை இது, இது. இதை தூக்குனா அது கீழே இருக்கிறது ஏழும், இதை தூக்குனா மேலே இருக்கிறது ஏழும். இந்த இது கீழே இருக்கிறது வழி இருக்கிற கழுவி எடுத்துனோம். அதுக்கப்புறம் இதை அமுத்தி பிடிச்சிக்கினே இருந்தீங்கன்னா இது வந்து உக்காந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா இதை விட்டுறணும். உக்காந்துருச்சுன்னா விட்டுறணும். அப்புறம் இதை பிடிச்சி தூக்கணும். இதுவும் தூக்கி முட்டிக்கிச்சு அப்படின்னா அப்புறமா இதை தூக்கணும். இதுவும் முட்டிக்கிச்சு அப்படின்னா இதை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இந்த தூக்கும் போதே இது கீழே இருக்கிறத தூக்குறோங்கல்ல, அப்போவே இந்த பச்சை இது சிவப்பு அமுத்தணும். இல்லைன்னா சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். நான் அடிக்கிறேன், நீ ஒரு வாட்டி பார்த்துக்க. அப்படியே போய் பார்த்து கையெடுத்து. ஓகே, அது கலவை எடுத்தா கீழே இறங்கிக்கப்பா. பக்கமா. இது பம்பு ஆன் பண்ணாதான் இது வேலை செய்யும். இது ஃபர்ஸ்ட்ல கலவையை தள்ளி ஒரு 3 இன்ச்சு 2 இன்ச்சு உயரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தள்ளி விட்டுக்க ஃபர்ஸ்ட். அப்புறம் இங்க இருக்கிற கழுவியை உள்ள தள்ளு, புரியுதா? இங்க தள்ளிட்டு நீ பாதியிலிருந்து கை வச்சு உள்ள தள்ளு. அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் காட்டி பக்கமா அவ்வளவு தூரமா ஏன் போற? இந்த மஞ்சள் இப்ப நீ 3 இன்ச்சு உயரமா கலவை விட்டுட்டு இந்த மஞ்சள் தேவையான கலவையை எடுத்துக்கின்னு அதுவே ஆஃப் ஆயிரும். சரிங்களா? தேவையான கலவையை எடுத்துக்கின்னு அதுவே ஆஃப் ஆயிரும். இப்போ இந்த மிச்சமாக்கிற கலவையை இந்த உள்ள இந்த மாதிரி நான் இவ்வளவு தொப்பை வச்சுன்னு இவ்வளவு குனிறேன் நான். இங்க பாரு, இவ்வளவு குனி ஒன்று ஒன்றா இப்படி எடு. ஒன்று ஆயிடுச்சா, அப்புறமா ரெண்டாவது, அப்புறமா மூணாவது. ஒரு வாட்டில பண்ணனா ரெண்டு வாட்டி பண்ணு. ஆச்சா? இது ஃபுல்லா சுத்தமா எடுத்து இங்க தள்ளிக்கணும் தூரமா. அப்புறமா இதை இங்க வை. எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு தான். இங்க வச்சுட்டு இதை பாரு, இப்படி அமுத்தி இப்படியே பிடிச்சிக்க. இந்த ரெண்டு பச்சையும் அமுத்தணும். அமுத்திட்டு இந்த லப்பரே பார்க்கணும்.
இது பாதியில் வரும்போது இதை தூக்க, இது அமைக்கி ஃபுல்லாக போயிடுச்சு. நான் தூக்கும்போது பார்த்தல இதை, ஏன்னா அந்த நேரத்தில் சவுண்டில் சொல்லவும் முடியாது. இதை போய் உக்காந்துக்குச்சு அப்படின்னா இதை தூக்கணும், முட்டிக்கிச்சு அப்படின்னா இதை தூக்கணும். இதை தூக்கும் போதே இதை ஆஃப் பண்ணிடணும். ஃபுல்லாக உட்காந்துக்கிச்சு போச்சு அப்படின்னா இதை தூக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா இதை ஆஃப் பண்ணிடணும், இது தூக்கிக்கும். இப்போ ரெண்டில் வச்சா முன்னால் வரும். இதான் ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணும்போது மட்டும் இதை ஒரு வாட்டி அமுத்திக்கணும். தூரமாக இருந்துச்சுன்னா அது நீ இடிச்சு கொடுக்க ரப்பு ரப்புன்னு பண்ணலாம். வேற திருப்பினா கொஞ்சம் கொஞ்சமாக போகும், இப்படி இறக்கலாம். டெய்லியும் சுத்தமாக கழுவிக்கணும். வேலை முடிச்சுட்டு எல்லாம் வலிச்சுட்டு இந்த டை ஃபுல்லாக கழுவிக்கணும். மோட்டர் மேலே எங்கேயும் தண்ணி விடக்கூடாது, சுத்தமாக வச்சுக்காங்க. இவ்வளோ தான் இது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா ஒரு ஆள் கூப்பிட்டு ஒரு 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 வாரம் அவங்க கூட ஓட்டினா கற்றுக்குவாங்க. அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. எத்தனை பேருக்கு எங்கள் டோட்டலாக இப்போ 5 பேர் இதில் வேலை செய்ய போகிறீங்களா? ஆ, கரெக்டாக இருக்கும். நீங்கள் அடுத்தவங்ககிட்ட அங்கங்கே இப்போ வேலைக்கு போகிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். பசங்களுக்கு புரியா? கல் காட்டிடு அப்படி. கல் நல்லா வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. கல் நல்லா இருக்கு. சிப்ஸ் அடிச்சிங்கன்னா நல்லா ஃபினிஷிங் வரும். இது சிப்ஸ் தானே?
இது
ஆ, நல்லா வரும். 3 வைப்ரேட்டர் மிஷின் இது. அடிக்க தேவையில்ல, ஒரே வாட்டி அமுக்கி பிடிச்சா போதும். எல்லோரும் தப்பு தப்புன்னு அடிக்குவாங்க, பார்த்துக்கிறீங்க தானே? அதெல்லாம் இல்லை. இது கிருஷ்ணகிரி மாவட்டம் சாரண்டப்பள்ளி. அது
நேர்ல டென் இருக்குதுண்ணா. இது இங்க நேர்ல டென் இருக்குது, நேர்ல டென் இல்ல, சாரண்டப்பள்ளியே போடுங்க.
ஆ ஆ ஆ ஓ, நேரண்டல்லையே இல்லை, சாரண்டப்பள்ளி.
சாரண்டப்பள்ளி பஞ்சாயத்து சாரண்டப்பள்ளி, சாரண்டப்பள்ளி கிராமமாக போட்டுடுங்க.
சாரண்டப்பள்ளியோடு முடிஞ்சுது. ஓகே ஓகே. இங்கே யாருன்னா கல் வேணுன்றவங்க
ம்.
வந்து வாங்கிக்கிட்டோம். சரி, பத்திரமா பார்த்து வேலை செய்யுங்க. பாய். சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் இருக்கிறார் பார்த்தியா, அவர் தான் இந்த இவங்களுக்கு எல்லாருக்கும் சூப்பர்வைசராக போட்டிருக்காரு. அவர் தான் இங்கே மெயின்டைன் பார்த்துக்க போகிறாரு பசங்க எல்லாம் வேலை செய்கிறதுக்காக.